அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு இப்போ வருமா வராதா அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்க போறோம். இப்போ இதற்கு என்ன விதி சொல்றாங்க அப்படின்னா, ய ர ழ முன் க ச த ப காசா த ப மிகும் அப்படிங்கிற ஒரு விதி ஒன்று இருக்குது. நன்னூல்ல ஒரு விதி ஒன்று இருக்குது. இந்த விதியினுடைய அமைப்பை வைத்துக் கொண்டுதான் தமிழ் கூட்டல் புத்தாண்டு இப்போ வருமா வராதாங்கிற சொல்ல போகிறோம். கவனிக்கலாமா? இப்போ எங்கெங்கெல்லாம் வராது அப்படிங்கிற கண்டுபிடிப்போம். இப்போ எழுவாய் தொடரில் வராது. எங்கே வராது? எழுவாய் தொடர். எழுவாய் தொடர் இருக்கு பார்த்தீங்களா? அதில் ஒற்றெழுத்து வராது. என்னங்கிற பார்ப்போமா? இப்போ வேய் கூட்டல் கடிது, வேய் கடிது, அவ்வளோதான். வேர் கூட்டல் சிறிது, வேர் சிறிது, அவ்வளோதான். அடுத்து வீழ் கூட்டல் பெரிது, வீழ் பெரிது. இப்போ பார்த்தீங்கன்னா ய ர ள இருக்கோ, ய ர ள இ இர் எள் இருக்கு பார்த்தீங்களா? இதை தொடர்ந்து காசா தாப்பா வந்திருக்குது. க சி பே வந்திருக்குதா? அப்படி வந்தாலும் எழுவாய் தொடராக இருந்தால் ஒற்றெழுத்துக்கு மிகாது. இப்போ வேய் வேர் வீழ் அப்படிங்கிறது எழுவாய். அப்ப எழுவாய் தொடரை தொடர்ந்து காசா தாப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து வரக்கூடாது. சரிங்களா? இதை நான் வச்சுக்கிட்டீங்களா? சரி. அடுத்து உம்மை தொகை. உம்மை தொகைன்றது இந்த உம்மை தொகையில ஒற்றெழுத்து வராது. எப்படிங்கிற பார்க்க போறோம். இப்ப பேய் கூட்டல் பூதம், பேய் கூட்டல் பூதம், நீர் கூட்டல் புனல், நீர் கூட்டல் புனல், இகழ் கூட்டல் புகழ், இகழ் கூட்டல் புகழ் அப்படின்னு இருக்கா? இதுலயும் ஒற்றெழுத்து வராது. யார் முன் காசாத்தப்ப மிகும் சொல்லி இங்க ஒரு விதி வந்திருக்குது. எங்கெங்கெல்லாம் வராது அப்படிங்கிற பார்க்கும்போது எழுவாய் தொடர்ல வராது, அடுத்து உம்மை தொகையில வராது. இப்ப பாருங்க, பேய் கூட்டல் பூதம், பேயும் பூதம். அப்ப உம்மை தொகை. இப்ப பேய் பூதம் தான். பேய் பேய் பூதம் வரக்கூடாது. அடுத்து நீர் கூட்டல் புனல், நீரும் புனலும். அப்ப நீர் புனல், அவ்வளவுதான். நீர் புனல், அவ்வளவுதான். அடுத்து இகழ் கூட்டல் புகழ், இகழும் புகழும். அப்ப இகழ் புகழ் அப்படின்னு வருது. சரிங்களா? இகழ் புகழ் அப்படி வரும். அப்ப எழுவாய் தொடர்ல வராது, உம்மை தொடர்ல ஒற்றெழுத்து வராது. அடுத்து வினைத்தொகைன்னு இருக்கு பார்த்தீங்களா? வினைத்தொகை. வினைத்தொகையிலையும் யாரால வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து வராது. இப்ப வினைத்தொகை பாருங்க, வினைத்தொகைக்கு செய்கூட்டல் தொழில் அப்படின்னு இருக்கு. செய்கூட்டல் தொழில், செய்தொழில் வருமா? வராது. அப்ப செய்தொழில், அவ்வளவுதான். செய்தொழில், அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்து தேர்கூட்டல் பொருள், தேர்கூட்டல் பொருள், தேர் கூட்டல் பொருள் என்ன வரும்? தேர் பொருள் அப்படிதான் வரும். தேர் பொருள், தேர் பொருள்னா தேர்ச்சியான பொருள். தேர் அப்படிங்கிறது ஆராய்தல், அதாவது ஆய்வு பண்ணுதல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அடுத்து வீழ்புணல் அப்படின்னு இருக்கு. வீழ்புணல், வீழ்புணல்ல இப்பு வராது, வீழ்புணல் வராது. வீழ்புணல், வீழ்புணல் அப்படின்னு இது ஏன் வராது அப்படின்னா, செய்தொழில், தேர்பொருள், வீழ்புணல் அப்படிங்கிறது மூன்று வினைத்தொகை. ஏன் வினைத்தொகை? செய்தொழில், செய்த தொழில், செய்கின்ற தொழில், செய்யும் தொழில். அடுத்து தேர்பொருள், தேர்ந்த பொருள், தேர்கின்ற பொருள், தேரும் பொருள். அதே மாதிரி வீழ்புணல், வீழ்ந்த புனல், வீழ்கின்ற புனல், வீழும் புனல் என்று மூன்று காலங்களுக்கு வருதா? இப்போ மூன்று காலங்களுக்கு வந்தால் இங்கே ஒற்றெழுத்து வராது. அப்ப ஏறழ வந்தாலும் இங்கே ஒற்றெழுத்து வராது. அப்ப எது அதுக்கு வராது? எழுவாய் தொடரில் வராது, உம்மை தொகையில வராது, வினைத்தொகையில வராது. இதை தவிர்த்து மற்ற அல்வழியில வரக்கூடியது இப்போ பார்ப்போமா? வேற்றுமைக்கு அல்லாத வழியில வரக்கூடிய அல்வழிகள் எப்படி புணரும் அப்படிங்கிற பார்ப்போம். அல்வழியில் புணர்தல், அல்வழியில் புணர்தல் அப்படி பார்ப்போம். பார்க்கலாமா? வேற்றுமைக்கு அல்லாத வழியில புணரக்கூடிய அல்வழியில அல்லாத வழி அது எப்படின்னு பார்ப்போம். பார்க்கலாமா? இப்ப வினையச்ச தொடர் இருக்கு பார்த்தீங்களா? வினையச்ச தொடர், வினையச்ச தொடர், வினையச்ச தொடர்ல என்ன செய்யும்? ஒற்றெழுத்து வரும். இப்போ போய் கூட்டல் பார்த்தான், போய் கூட்டல் பார்த்தான் என்ன வரும்? போய் கூட்டல் பார்த்தான், பார்த்தாங்கிறது வினை, போய்ங்கிறது எச்சப்ப வினை எச்சம். வினையச்ச தொடரை தொடர்ந்து ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். போய் பார்த்தான், போய் பார்த்தான் அப்படின்னு ஈ வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஈ வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்போ ஈ வந்து என்ன செய்யும்? ஒற்றெழுத்து வருது. இப்போ வினையச்ச தொடரில் கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அடுத்து இரு பெயரொட்டு பண்பு தொகையில ஒற்றெழுத்து வரும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். அதை பார்த்துருவோமா? இருபெயரொட்டு பண்பு தொகை என்னது? இப்ப பாருங்களேன். மெய் கூட்டல் கீர்த்தி, மெய்கீர்த்தி இக்கு வருது. ஏன்னா கீர்த்திங்கிறது ஒரு பொது பெயர், மெய்ங்கிறது சிறப்பு பெயர். அப்ப சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேருகின்ற பொழுது இருபெயரொட்டு பண்பு தொகையாக வரும். அப்ப மெய் கூட்டல் கீர்த்தி மெய்கீர்த்தி வரும். அதே மாதிரி கார் கூட்டல் பருவம், கார் கூட்டல் பருவம், காட்பருவம், காட்பருவம் இப்பு வரும். காட்பருவம் இப்பு வரும். சரிங்களா? அடுத்து பூள் கூட்டல் பறவை, பூள் கூட்டல் பறவை, பூள் பறவை இப்பு வரும். அப்ப யாரால முன் காசாத்தப்ப மிகும், இங்க மிகும், இங்க வினையச்ச தொடர்ல மிகும், இருபருட்டு பண்பு தொகையில மிகும். சரிங்களா? இப்ப அந்த பூள் அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா, பூள் அப்படிங்கிறதுக்கு காடை பறவை என்று பொருள். காடை என்று பொருள். காடை, காடை பறவை சொல்றது. இப்போ பூள் பறவை வந்துருச்சு. அப்ப வினையச்ச தொடர்ல வரும், இருபெயரொட்டு பண்பு தொகையில ஒற்றெழுத்து வரும். அடுத்து ஓமை தொகையில ஒற்றெழுத்து வரும். என்னன்னு பார்த்துருவோமா? பாருங்க, வேய் கூட்டல் தோல், வேய்த்தோல், தோல் மூங்கிலை போன்ற தோல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அடுத்து வந்து கார் கூட்டல் குழல், கார்குழல். அப்ப வேய் கூட்டல் தோல் வேய்த்தோல், கார் கூட்டல் குழல் கார்குழல். அப்ப வினைச்ச தொடர்ல ஒற்றெழுத்து வரும், இருபெயரொட்டு பண்பு தொகையில ஒற்றெழுத்து வரும். அடுத்து ஓமை தொகையில ஒற்றெழுத்து வரும். வேய் போன்ற தோல், கார் போன்ற குழல், மேகம் போன்ற குழலை உடையவன் அப்படி சொல்றோமா? குழல்னா கூந்தல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அப்ப அந்த அடிப்படையில் ஓமை தொகை அப்படிங்கிறது வேய் கூட்டல் தோல் வேய்த்தோல், கார் கூட்டல் குழல் கார்குழல் அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்து வேற்றுமையில் வல்லினம் மிகும். வேற்றுமையில உங்களுக்கு தெரியுமில, வேற்றுமைனா வேறுபாடு. வேற்றுமையில் வல்லினம் மிகும். எப்படி மிகும்? அதுதான் பார்ப்போம். வல்லினம் மிகும். ஏ ர ழ வரும்போது வேற்றுமையிலும் வல்லினம் மிகும் அப்படிங்கிறோம். இப்ப நாய் கூட்டல் கால் நாய்க்கால் வருதா? அடுத்து தேர் கூட்டல் கால் தேர்கூட்டல் கால் தேர்கால் இக்கு வருதா? இக்கு வருது தேர்கால். ஊழ்கூட்டல் பயன் ஊழ்கூட்டல் பயன் ஊழ்பயன் இப்போ வருதா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஏ ர ழ ஏ ர ழ முன் வேற்றுமையில வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து. வேற்றுமைனா இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை இருக்கு பார்த்தீங்களா? அதுல வரக்கூடிய உறுப்புகள் என்ன செய்யுது? இதுல மறைஞ்சு வந்துருக்குது. இப்ப நாய் கூட்டல் கால் நாயினது கால், தேர்கூட்டல் கால் தேரினது கால், ஊழ் கூட்டல் பயன் ஊழினது பயன். ஆறாம் வேற்றுமை உறுப்பு இங்கே வந்திருக்குது. அப்ப நாய்க்கூட்டல் கால் நாய்க்கால், தேர்கூட்டல் கால் தேர்கால், ஊழ் கூட்டல் பயன் ஊழ் பயன். அப்ப ஆறாம் வேற்றுமை உறுப்புல அது வந்தாலும் கூட ஏ ரேல என்று சொல்லக்கூடிய எழுத்துக்கு முன்னால கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப வேற்றுமையில் வல்லினம் மிகுந்து வரக்கூடியது. சரிங்களா? அடுத்து வேற்றுமையில் வல்லினம் இனத்தோடு வருவான். அந்த இன எழுத்துக்களோடு சேர்ந்து வரக்கூடியது. இனத்தோடு உரல்தல், உரல்தல்னா ஒன்றுபடுதல், சேர்ந்து வரக்கூடியது அப்படிங்கிற தன்மையில பார்க்க போறோம். பார்க்கலாமா? வேய்கூட்டல் குழல் அல்லது வேய்ங்குழல். வேய்கூட்டல் குழல் வேய்க்குழல் அல்லது வேய்ங்குழல் அப்படின்னு அந்த இன எழுத்து வந்துடும். இந்த கூக்கு இனமான எழுத்து இங்குதானே, அப்ப இனத்தோடு வரக்கூடிய இந்த கூக்கு இனமானது இங்குதான், அப்ப இங்க எழுத்து இங்க வந்து, அப்ப வேய்ங்குழல் அப்படி வரும். வேற்றுமையில் வல்லினம் இனத்தோடு உரல்தல் அப்படின்னு என்ன அமைப்பு அப்படின்னா, வேற்றுமை தொகையில வருகின்ற பொழுது அந்த ஒற்றெழுத்தானது யாரால முன்னால எப்படி வரும் அப்படிங்கிற சொல்ல போறோம். சரிங்களா? வே கூட்டல் குழல் வெய்க்குழல் வேங்குழல் அப்படின்னு வரும். வேங்குழல் அப்படின்னு வரும். அடுத்து ஆர் கூட்டல் கோடு ஆர்கோடுன்னு வரும். ஆர்கோ அல்லது ஆர்கோடு அப்படின்னு வரும். அடுத்து குமிழ் கூட்டல் கோடு குமிழ்கோடு அப்படின்னு வரும், அல்லது குமிழ்கோடு அப்படின்னு வரும். சரிங்களா? இப்ப வேயினா மூங்கில், வேயினா என்னது? மூங்கில். ஆறுனா என்னது? ஆத்தி மரம். ஆறுனா என்னது? ஆத்தி, ஆறுனா என்னது? ஆத்தி மரம். அப்ப வேய்க்கூட்டல் குழல் வேய்க்குழல் அல்லது வேங்குழல்.
ஆர் கூட்டல் கோடு ஆர்கோடு ஆர்கோடு, குமிழ் கூட்டல் கோடு குமிழ்கோடு அல்லது குமிழ்கோடு அப்படின்னு வரும். சரிங்களா? இதற்கு தான் நன்னூலார் என்ன சொல்றாரு அப்படின்னா, ய ர ள முன்னர் முன்னர் க ச த ப அல்வழி இயல்பும் மிகலும் ஆகும், இயல்பும் மிகலும் ஆகும், வேற்றுமை மிகலும் இனத்தோடு உரல்தலும் விதிமேல். நன்னூலில் ஒரு நூற்பா சொல்றாரு. 224வது நூற்பால இருக்கக்கூடிய ஒன்று. சரிங்களா? அப்போ எழுவாய் தொடர்லையும் உம்மை தொகையிலையும் வினைத்தொகையிலையும் ஏ ர முன்னால் கசத்தப்ப வந்தால் ஒற்றெழுத்து மிகாது. சரிங்களா? அடுத்து வினையெச்ச தொடர்லையும் இருபெருட்டு பண்பு தொகையிலையும் ஓமை தொகையிலையும் ஒற்றெழுத்து மிகும் சொல்லியிருக்காரு. வேற்றுமையில் வல்லின மிகுதல்லையும் ஒற்றெழுத்து மிகும், வேற்றுமையில் வல்லின இனத்தோடு உரல்தலையும் வல்லினத்து மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரிதான் தமிழ் கூட்டல் காற்று தமிழ் காற்று, தமிழ் கூட்டல் சட்டம் தமிழ் சட்டம், தமிழ் கூட்டல் தந்தை தமிழ் தந்தை, அடுத்து தமிழ் கூட்டல் பாட்டு தமிழ் பாட்டு. சரிங்களா? அப்ப தமிழ் என்று சொல்லக்கூடிய ய ர ழ ழ இருக்கு, ழ இருக்கு பார்த்தியா, எள்ளு இருக்கு பார்த்தீங்களா? இல்லை தொடர்ந்து க ச தப்ப வந்துச்சுன்னா என்ன செய்யும்? ஒற்றெழுத்து மிகும். அப்போ பாருங்க, காக்கு இணையானது கா, அப்போ கா வரும்போது இக்கு வருதா? அதே மாதிரி சாக்கு இணையானது ச, ச வந்திருக்கா? அப்போ தமிழ் கூட்டல் சட்டம் தமிழ் சட்டம் இச்சு வந்திருக்கா? அதே மாதிரி தா இருக்கு பாருங்க, தமிழ் கூட்டல் தந்தை தமிழ் தந்தை வருதா? இப்போ பாக்கு பாருங்க, தமிழ் கூட்டல் பாட்டு தமிழ் பாட்டு. அதே மாதிரி தமிழ் கூட்டல் புத்தாண்டு, புத்தாண்டுக்கு என்ன வந்திருக்கு? இது நிலைமொழி, இது வருமொழி. வருமொழியில் முதல் எழுத்துக்கு பூ இருக்கு. அப்போ இங்கே பாருங்க, பாக்கு இணையானது பூ, அப்போ இதற்கு இணையான ஒற்றெழுத்து வரும். அப்போ தமிழ் கூட்டல் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு இப்போ வரணும். சரிங்களா? இப்போ இந்த அடிப்படையில் எங்கெங்கெல்லாம் எள்ளு வருகின்றதோ அங்கே ஒற்றெழுத்து வரும். சரிங்களா? இப்போ தமிழ் கூட்டல் தாய் சொன்னோம்ல, தமிழ் கூட்டல் தாய் தமிழ் தாய் சொன்னோம், தமிழ் தாய் சொல்லுவா. இப்போ தமிழ் கூட்டல் கற்றான், தமிழ் கூட்டல் கற்றான் வந்திருக்கு. கற்றான் வரும்போது, கற்றான் வருகின்ற பொழுது தமிழ் கற்றான் தான் வரணும். தமிழ் கூட்டல் கற்றான் என்ன வரும்? தமிழ் கற்றான் ப்ளஸ் தமிழ் கற்றான் அவ்வளோதான் வரும். இங்கே ஏன் இங்கே ஒற்றெழுத்து வரக்கூடாது அப்படின்னா, கற்றான்ங்கிறது ஒரு வினைமுற்று, வினைமுற்றுக்கு முன்னால் இள்ளு வருகின்ற பொழுது ஒற்றெழுத்து மிகாது. இங்கே தமிழ்ங்கிறது ஒரு பெயர், தாய்ங்கிறது ஒரு பெயர். அப்போ பெயரும் பெயரும் இணைகின்ற பொழுது எள்ளு வருகின்ற பொழுது கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்பில் தமிழ் கூட்டல் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு. சரிங்களா? இனி அனைத்து தொலைக்காட்சி நிறுவனங்களும் அனைத்து பத்திரிகை நாளேடுகளும் தமிழ் கூட்டல் புத்தாண்டு என்பதில் இப்பு போட்டு எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.